ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற குரூப் டூ தேர்வு வினாத்தாள் இது. முக்கியமான வினாக்கள் கூட சொல்லலாம். அடிக்கடி கேட்கப்படுற வினாக்கள் தான் இது. கேள்வி எண் இருபத்தி மூன்று, பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். சரியான விடை ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். கேள்வி எண் இருபத்தி நான்கு, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர். சரியான விடை ஆப்ஷன் ஏ தச்சநல்லூர். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். சரியான விடை ஆப்ஷன் பி பாஞ்சாலி சபதம். கேள்வி எண் இருபத்தி ஆறு, காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். சரியான விடை ஆப்ஷன் பி அண்ணாமலையார். கேள்வி எண் இருபத்தி ஏழு, குறுந்தொகையின் அடிவரையறை. சரியான விடை ஆப்ஷன் ஏ நான்கு அடி முதல் எட்டு அடி வரை. கேள்வி எண் இருபத்தி எட்டு, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? சரியான விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. அதாவது சொல் கொடுத்துட்டு பொருள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்தில் இருக்குது, சிலப்பதிகார தலைப்பில் இருக்குது. ஆப்ஷன் ஏ வெறுக்கை நெய்பவர், ஆப்ஷன் பி பாசவர் வெற்றிலை விற்போர், ஆப்ஷன் சி ஓசுனர் செல்வம், ஆப்ஷன் டி காருகர் எண்ணெய் விற்போர், ஆப்ஷன் இ விடை தெரியவில்லை. சரியான விடை ஆப்ஷன் பி பாசவர் வெற்றிலை விற்போர். வெறுக்கை என்பது செல்வத்தை குறிக்கிறது, ஓசுனர் என்பது எண்ணெய் விற்போரை குறிக்கிறது, காருகர் என்பது நெய்பவர் அல்லது சாலியரை குறிக்கிறது. கேள்வி எண் முப்பது, பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, கீழ்காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. இதில் பொருத்தமில்லாதது பத்துப்பாட்டு. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை இவை மூன்றும் எட்டு தொகை நூல்கள். ஸோ பொருத்தமில்லாதது ஆப்ஷன் டி பத்து பாட்டு.